கோலம் போட சொல்லி கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. நான் கோலமே எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். எனக்கு என்னமோ தமிழ் சினிமா படம் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. பார்க்குறேன். நானே இது நானே, இந்த கோலம் போட்டதும் நானே, இந்த லல்லி தொழியும் நானே, அப்புறம் என்னமோ வருமே இந்த மாதிரி செம்மையாக போட்டேன். இதுக்கு மட்டும் நல்லாவே கலர் கொடுக்கல. இதுவும் ஓகே, இதுவும் ஓகே. ஓ பொடி எப்படின்னு நினைக்கிறேங்க. குட்டு குட்டா இது அத்தை போ அந்த இடத்துல மட்டும் அத்தை குட்டு குட்டா கொட்டி கொட்டி விட்டாங்க. இந்த கோலம் இங்கே இருக்கா? இது இங்கே இருக்கு. ஜம்முன்னு கோலம் போட்டாச்சு. நிஜமாக நான் எந்த அளவுக்கு வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக இருக்குது. எனக்கு நானே எத்தனை மார்க் கொடுத்துப்பேன்னா, அந்த ரெண்டு மஞ்சள் கலர் ரோஜாவுக்கும் மார்க் குறைச்சிக்கலாம். அதுக்கு ரெண்டுக்கு பத்து பத்து போச்சு. ஒரு அறுபது மார்க் கொடுக்கலாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அறுபது மார்க் ஓகேவா? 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 சந்தைக்கு போனாங்களாமாங்க தம்பி எல்லாம். கெடா வெட்டுக்கு கெடா வாங்குறதுக்கு. இவர் பாருங்களேன் என்ன பண்ணுறாருன்னு. என்னடா காலெல்லாம் என்னென்னமோ அப்பி வச்சுக்கிறே, என்ன பூசணம் புளுத்த மாதிரி தெரியுது காலெல்லாம். கோலப்படி ஷி. குட்டி குட்டி மயில எத்தனை ஊதுன்னு பாருங்கோ, நல்லா உள்ளே போய் பூந்துருச்சு. எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லோரும் பொங்கல் வச்சிட்டிங்களா? பொங்கல் சாப்பிட்டீங்களா? நான் என்ன பொங்கல் சாப்பிடவும் இல்லை, ஜல்லிக்கட்டு பார்க்கல. அத்தை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பட்டிமன்றம் பாட்டுருக்காங்க. அதனால் அதை தடுக்கக்கூடாது கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலை உணர்த்திட்டு போயிடலான்னு மேலே வந்தாச்சு. பொங்கல் வச்சிட்டிங்களா? நான் நாளைக்கு தான் வைப்பேங்க பட்டி பொங்கல். அதனால் நாளைக்கு பார்க்கலாம். ஒன் செகண்ட். எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.